பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்வி, செல்வி,
யாரு? அட வள்ளி அக்கா, வாங்கக்கா.
வரேன், கொஞ்சம் தண்ணி கொடு புள்ள.
என்னக்கா வெயில்ல களைச்சு போய் வந்திருக்கீங்க போல.
ஆமாம் புள்ள, என்ன வெயிலு அடிக்கிற வெயில்ல வெளிய போகவே முடியாது போலயே.
ஆமாக்கா, இப்ப அடிக்கிற வெயில பார்த்தா யாருக்கு தான் வெளியே போக தோணும்?
யாருக்கு வெளிய போக தோணும்னு சொல்லிட்டு நீ எங்க புள்ள அவசர அவசரமா கிளம்புற?
அதை ஏன்க்கா கேக்குறீங்க?
சரி, கேக்கல விடு.
அக்கா, இந்த விளையாட்டு தானே வேணாங்கிறது.
என்ன புள்ள, கேட்டாலும் ஏன் கேக்குறீங்கங்கிற, சரி விடுனாலும் விளையாடுறேன்னு சொல்ற.
அது இல்லக்கா, இந்த மனுஷன் வயல்ல பூச்சி மருந்து தெளிக்க போனாரு, இன்னும் ஆளை காணோம். அதான் அவருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகணும்.
உங்க வயல்லையுமா?
ஆமாங்க்கா. ஏன் உங்க வயல்லையும் பூச்சி தொல்லையா?
ஆமாம் புள்ள, ஆனா பூச்சிக்கொல்லி தெளிக்கிறதுனால நல்லது செய்யற பூச்சியும்ல சேர்ந்து சாகுதான்.
என்னக்கா சொல்றீங்க? பூச்சினாலே கெட்டது தானக்கா செய்யும். நீங்க என்னமோ பூச்சி நல்லது செய்யும்னு சொல்றீங்க.
இத கேக்குறப்போ எனக்கும் அப்படிதான் புள்ள இருந்துச்சு.
கேட்டீங்களா? எங்க யாரு சொன்னாங்க?
பயிர் பாதுகாப்பில் நன்மை செய்யும் பூச்சிகளின் பங்களிப்பு பற்றி கலவை வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் K.மகாலட்சுமி அவங்க சொல்றாங்க, கேட்டு தெரிஞ்சுக்க புள்ள.
நன்மை செய்யும் பூச்சிகள் அப்படின்னாலே தீமை செய்யும் பூச்சிகளை தாக்கி அழிக்கக்கூடிய பூச்சிகளை தான் நம்ம நன்மை செய்யும் பூச்சிகள் அப்படின்னு சொல்றோம். ஆனா நன்மை செய்யும் பூச்சிகள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா தெரியாது. இப்போ விவசாயிகள் மத்தியில தீமை செய்யும் பூச்சிகள் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த தீமை செய்யும் பூச்சிகள் நம்ம எதனால சொல்றோம்? இந்த தீமை செய்யும் பூச்சிகள் பயிர்களை உணவா உட்கொண்டு அதை தாக்கி அழிக்கிறதுனால நம்ம அதை தீமை செய்யும் பூச்சிகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப நன்மை செய்யும் பூச்சிகள் நம்ம எதனால சொல்றோம்? இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் தீமை செய்யும் பூச்சிகளை உணவா உட்கொண்டு அந்த தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கிறதுனால நம்ம இதை எல்லாத்தையுமே நன்மை செய்யும் பூச்சிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் எங்கெல்லாம் இருக்கும்? இப்ப தீமை செய்யும் பூச்சிகள் பயிர்கள்ல இருக்கு, அதே மாதிரி தான் நன்மை செய்யும் பூச்சிகளும் பயிர்கள்ல இருக்கும். ஆனா அது பெருமளவு தெரியப்படுறது இல்லை. ஏன்னா தீமை செய்யும் பூச்சிகளை விட உருவத்துல கொஞ்சம் சின்னதா இருக்கும், அதனால நமக்கு பரவலா அறியப்படுறது இல்லை. சரி, இந்த நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம எப்படி பாதுகாக்கிறது? இப்போ நன்மை செய்யும் பூச்சிகள் உயிர் வாழணும்னா தீமை செய்யும் பூச்சிகளும் ஒரு அளவுக்கு இருக்கணும். ஆனா அந்த அளவை மீறி போகும்போது தான் நமக்கு பயிர் சேதங்கள் வருது. அப்ப தீமை செய்யும் பூச்சிகளுக்கு உணவு வந்து நன்மை செய்யும் பூச்சி தானே, அப்ப நன்மை செய்யும் பூச்சும் பயிர்கள்ல இருக்கணும் தானே. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அதிகப்படியான மருந்துகளை போட்டு அதிகப்படியான ரசாயன உரங்களை போட்டு நன்மை செய்யும் பூச்சிகளையும் கொன்னுடுறோம். ஏற்கனவே நன்மை செய்யும் பூச்சிகளோட அளவு வந்து கம்மியா தான் இருக்கும். ஆனா தீமை செய்யும் பூச்சிகள் அளவுல அதிகமா இருக்கும். ஸோ அதை கொல்றதுக்கு பதிலா நன்மை செய்யும் பூச்சிகளையும் நம்ம கொன்னுடுறோம். சரி, இப்ப நன்மை செய்யும் பூச்சிகள் என்னென்னலாம் இருக்கு? ஒண்ணு ஒட்டுண்ணின்னு சொல்லுவோம். அதாவது தீமை செய்யும் பூச்சிகளோட உடம்புலையோ இல்ல புழு பருவத்திலேயோ இல்ல முட்டை பருவத்திலேயோ அது மேல இருந்து அதை சாப்பிட்டு உயிர் வாழ்றதுனால அதை வந்து நம்ம ஒட்டுண்ணி வகைகள்னு சொல்றோம். உணவுக்காகவும் உறைவிடத்திற்காகவும் தீமை செய்யும் பூச்சை எடுத்துக்குது. இன்னொரு வகைகள் பாத்தீங்கன்னா ஊன் உண்ணி, அப்படி இல்லைன்னா இறை விழுங்கின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, தீமை செய்யும் பூச்சை நேரடியா அடிச்சு அதை சாப்பிட்டுடுறது. இவை வந்து இறை விழுங்கிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூச்சி இனங்கள் இல்லாம நிறைய பறவை இனங்கள் இருக்கு, பாம்பு இனங்கள் இருக்கு. ஸோ இதே எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தீமை செய்யும் பூச்சிகளை சாப்பிட்டு அழிக்குது. இப்போ ஒட்டுண்ணி வகைகள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த தீமை செய்யும் பூச்சிகளோட வாழ்க்கை சுழற்சி, அதாவது முட்டை பருவம், புழு பருவம், கூட்டு பருவம், முதிர்ந்த பருவம், இந்த வாழ்க்கை சுழற்சியில ஏதாவது ஒரு வாழ்க்கை முறையில வந்துட்டு இது போயிட்டு அது உடம்புல உட்கார்ந்து அந்த புழுவை வந்து சாப்பிட்டு உணவா உட்கொள்ளும். இதை பொறுத்து புழு ஒட்டுண்ணி, முட்டை ஒட்டுண்ணி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இந்த ஒட்டுண்ணி வகை சேர்ந்தத நன்மை செய்யும் பூச்சிகள் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுல சிறியதா இருக்கும் தீமை செய்யும் பூச்சிகளை விட. இதோட வாழ்க்கை சுழற்சின்னு பார்த்தோம்னா 7 முதல் 20 நாட்கள் வரையே இருக்கும். இந்த ஒட்டுண்ணி பூச்சிகள் புழு பருவம், முட்டை பருவம், எதிரி பூச்சிகளின் முட்டை அல்லது புழு உடலில் இருந்து அந்த தீமை செய்யும் பூச்சிகளை உணவா உட்கொண்டு அழிக்குது. இதுல என்னென்ன பூச்சிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைகோகிரம்மா. இந்த ட்ரைகோகிரம்மா வந்துட்டு முட்டை ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லலாம். இவை வந்து குளவிகள் வகையை சார்ந்தவை. 1 மில்லிமீட்டர் முதல் 5 மில்லிமீட்டர் வரை இருக்கும். இயற்கையாகவே வயல்கள்ல இருக்கக்கூடியவை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நன்மை செய்யும் பூச்சிகள் வேற எங்கிருந்தும் வரதில்லை, இயற்கையாகவே வயல்கள்ல இருக்கக்கூடியதுதான். இக்குளவிகள் கரும்பின் நுனி குருத்து புழு, இடைக்கணு புழு, நெல்லின் சுருட்டு புழு, பருத்தியில் காய்ப்புழு போன்றவற்றை அழிக்கக்கூடியவை ஆகும். இவை முட்டை ஒட்டுண்ணி ட்ரைகோகிரம்மா. நம்ம விவசாயிகள் மத்தியில ட்ரைகோகிரம்மா அப்படின்னாலே தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ட்ரைகோகிரம்மா இனப்பெருக்கத்துல விவசாயிகளே வந்துட்டு இனப்பெருக்க முறையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ட்ரைகோகிரம்மாவை நல்லா ஈஸியா நம்மளால இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதனால இனப்பெருக்கம் செஞ்சு வயல்கள்ல ரிலீஸ் பண்ணலாம். இது இல்லாம வேற என்னென்ன ஒட்டுண்ணி வகைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெலினோமஸ், டெட்ராஸ்டைக்கஸ், என்சிர்டிஸ், பிரக்கோனிட், இக்னமோனிட், பிராக்கிமெரியா இவை எல்லாமே குளவிகள் வகையை சார்ந்தவை. இவை தீமை செய்யும் பூச்சிகளை ஏதோ ஒரு வாழ்க்கை முறையில புழுவுலையோ இல்ல முட்டை பருவத்திலேயோ இல்ல கூட்டு பருவத்திலேயோ இல்ல முதிர்ச்சி பருவத்திலேயோ அதை உணவாக உட்கொண்டு அந்த பூச்சிகளை அழிச்சு இது வளர்ந்துடுறதுனால நமக்கு தானாகவே தீமை செய்யும் பூச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும். இவை ஒட்டுண்ணி வகைகள் சார்ந்தவை. இது இல்லாம ஊன் உண்ணிகள் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கேன். அவை இறை விழுங்கிகள். இவை என்ன செய்யும்? இறை விழுங்கிகள் எப்பொழுதுமே தீமை செய்யும் பூச்சிகளை விட அளவுல பெரியதா இருக்கும். அதே சமயம் ஒரு வாழ்நாளுல அதிகப்படியான பூச்சிகளை பிடித்து சாப்பிடக்கூடியவை. இப்ப இறை விழுங்கிகள்ல என்னென்ன பூச்சிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா பொறிவண்டு. இந்த பொறிவண்டு முழு மஞ்சள் நிறத்திலோ அல்லது முழு சிவப்பு நிறத்திலோ அது மேல கரும்புள்ளிகள் இருக்கும். இந்த வண்டுகள் காய்ப்புழுக்கள், அதன் முட்டைகள், அசுவினி, தத்துப்பூச்சிகள், வெள்ளை ஈ போன்றவற்றை அழிக்கக்கூடியது. இவை பொறிவண்டுகள். இவை இயற்கையாகவே பயிர்கள்ல இருக்கக்கூடியதுதான். அது இல்லாம கிரைசோப்பா. இந்த கிரைசோப்பா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பச்சை நிறத்தில் கண்ணாடி போன்ற இறக்கையை உடையது. இவை பயிர்களை தாக்கும் அசுவினி, இலைப்பேன், தத்துப்பூச்சிகள் போன்றவற்றை அழிக்கும். அடுத்த இறைவிழுங்கிகள் பார்த்தோம் அப்படின்னா அசாசின் வண்டு. இந்த வண்டுகள் அந்து பூச்சிகளையும் புழுக்களையும் தாக்கி அழிக்கக்கூடியவை. அதுக்கப்புறம் நீலக்கொம்பு வெட்டுக்கிளி. இவை தத்துப்பூச்சிகளை உண்ணும், அளவில் பெரியதாக இருக்கும். இது இல்லாம சிலந்தி வகைகள். சிலந்தி வகைகள் பூச்சிகள் வகைகளை வராதுதான். ஆனா சிலந்திகள் நெற்பயிர்ல பல வகையான நன்மைகளை செய்யக்கூடியவை. பல வகையான சிலந்திகள் உள்ளன. இவை எல்லா வகை சிலந்திகளுமே பயிர்கள்ல நன்மையை செய்யக்கூடியவை தான். இவை தன் அளவை விட பெரிய பூச்சிகளை அழிக்கக்கூடியவை. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நெற்பயிர்ல சிலந்திகள் இருந்துச்சு அப்படின்னா உடனே மருந்து அடிச்சு கொன்னுடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா எந்த அளவுக்கு சிலந்திகள் நெற்பயிர்ல இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு தான் நல்லது. ஏன்னா தன்னை விட பெரிய பூச்சிகளை எல்லாத்தையுமே பிடிச்சி சாப்பிடக்கூடியது சிலந்தி வகைகள். சரி, இப்ப நான் இவ்வளோ நன்மை செய்யும் பூச்சிகள் சொல்லியிருக்கேன். இது இல்லாம நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம் தட்டான் வகைகள். தட்டான்ல ஊசி தட்டான். ஸோ நீர்நிலைகள் எங்க இருக்குதோ அங்க அதிகமா இந்த தட்டான் வகைகளை பார்க்கலாம். ஏன்னா தட்டான்கள் நீர்நிலைகள்ல தான் போய் முட்டையிடும், அங்கே தான் இனப்பெருக்கம் செய்யும், அங்கிருந்து பறந்து வயல்களுக்கு வந்துடும். இவை தன் உருவத்தை விட அதிக பூச்சிகளை வந்துட்டு உணவாக உட்கொண்டு தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கக்கூடியவை. இந்த எல்லா பூச்சிகளுமே வயல்கள்ல இயற்கையாகவே இருக்கே. ஆனா இப்ப எங்க போச்சு? எல்லா நன்மை செய்யும் பூச்சிகளும் எங்க போச்சு? காரணம் நாம தான். நன்மை செய்யும் பூச்சிகளோட அளவே இல்லாம அழிஞ்சதுக்கு காரணமும் நம்ம தான். ஏன்னா அதிகப்படியான ரசாயன உரத்தை போட்டு அந்த பூச்சிகளை நம்ம அழிச்சிட்டோம். ரசாயன உரம் போடுறதுனால தீமை செய்யும் பூச்சிகள் முன்னாடி இருக்கிற அளவை விட அதிகமா இனப்பெருக்கம் செய்யும். ஆனா நன்மை செய்யும் பூச்சிகள் ஏற்கனவே அளவு கம்மியா இருக்கிறதுனால இருக்கிற அளவும் இல்லாம போயிடுது. அப்போ தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கிறதுக்கு ஒரு எதிரி இல்லாம போயிட்டாங்களே, இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் இல்லாம போயிட்டாங்களே, அப்புறம் எப்படி நமக்கு வந்துட்டு தீமை செய்யும் பூச்சிகள் ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கும்? அதனாலதான் அளவுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கு. சரி, இதை எப்படி நம்ம பாதுகாக்கலாம்? சில நன்மை செய்யும் பூச்சிகள் ஒட்டுண்ணிகள்ல ட்ரைகோகிரம்மா, இறை விழுங்கிகள்ல பொறிவண்டுகள், சில பூச்சிகளை மட்டும் நம்ம இனப்பெருக்கம் செஞ்சு இடலாம். சில பூச்சிகளை அழியாம பாதுகாக்கலாம். அது எப்படி பாதுகாக்கிறது? நம்ம எடுத்ததுக்கெல்லாம் ரசாயன உரங்களை தான் போடுறோம், ரசாயன மருந்தை தான் தெளிக்கிறோம். எடுத்ததுக்கெல்லாம் நம்ம அப்படி ரசாயன மருந்தை பின்பற்றாம இந்த ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடுன்னு இருக்கு. எப்ப நமக்கு ரசாயன உரம் வைக்கணும் இல்ல ரசாயனம் தெளிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வருதோ அப்ப மட்டும் நம்ம இந்த முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகள் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த பூச்சிகள் கவரும் மாதிரி சில பூக்கும் தாவரங்களை வந்துட்டு நம்ம நிலத்தை சுத்தி நட்டு வச்சோம் அப்படின்னா நன்மை செய்யும் பூச்சிகளுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நன்மை செய்யும் பூச்சிகளும் தீமை செய்யும் பூச்சிகளும் ஒரே இடத்துல தானே தங்குது. ஆனா அது தங்கறதுக்கு இடத்த நம்ம தான் கொடுக்கணும். அப்ப பூக்கும் தாவரங்கள் நிலத்தை சுத்தி பயிர்களை சுத்தி நட்டு வைக்கலாம். முன்னாடிலாம் நம்ம நிலத்தை சுத்தி வரப்பு இருக்கும். அந்த வரப்புல புல் இருக்கும். நம்ம பயிர் செய்யறதுக்கு முன்னாடி இல்ல நடவு நடுறதுக்கு முன்னாடி அந்த வரப்பை சுத்தி உள்ள புல்லை மட்டும்தான் வெட்டுவோம். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா ரசாயனத்தை கொண்டு வரப்பு மேலேயே தெளிச்சிடுறாங்க. இப்ப வரப்பு மேல பசுமையே கிடையாது. நம்ம எந்த வயல்ல நடந்து போனாலும் வரப்புல புல்லு இருக்கும். அந்த புல்லுல நடக்கும்போது நிறைய பூச்சிகள் துள்ளி துள்ளி போகும். ஆனா இப்ப நடக்கும்போது வரப்புல புல்லு இருக்கா? இல்ல அந்த புல்லுல இருந்து பூச்சிகள் வெளியில போகுதா? இல்ல. ஏன் தெரியுமா? இப்ப எல்லாருமே ரசாயனத்தை கொண்டு அந்த புல்லையும் அழிச்சாச்சு. இப்ப அது தங்குறதுக்கு இடம் இல்ல. அப்ப அது எங்க போய் தங்கும்? அதனால நன்மை செய்யும் பூச்சிகள் இப்ப ரொம்பவே குறைஞ்சு போச்சு. எடுத்ததுக்கெல்லாம் ரசாயன உரங்கள் பயன்படுத்தாமலும் நன்மை செய்யும் பூச்சிகள் தங்குற மாதிரி நம்ம பூக்கும் தாவரங்களையோ இல்ல கவரும் வகையான சில பயிர்களையோ நம்ம பயிர்களை சுத்தி நட்டு வச்சோம் அப்படின்னா இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் பாதுகாக்கப்படும்.
என்ன செல்வி, பயிர் பாதுகாப்பில் நன்மை செய்யும் பூச்சிகளின் பங்களிப்பு பற்றி கலவை வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் K.மகாலட்சுமி அவங்க சொன்னதெல்லாம் கவனமா கேட்டுக்கிட்டியா?
கேட்டேன்க்கா. என்னென்ன பூச்சிக இருக்கு, அதுல எது எது நல்ல பூச்சின்னு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
எல்லா பூச்சிகளையும் கொல்றதாலையும் நமக்கு விளைச்சல் குறையும்னு இவங்க சொல்றதுல இருந்து நல்லா புரியுதுல?
ஆமாங்க்கா, இது நாள் வரைக்கும் பூச்சினாலே கெட்டது மட்டும்தான் செய்யணும்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது நல்லது செய்யற பூச்சிகளும் இருக்கு, அது எம்புட்டு முக்கியம்னு.
புரிஞ்சுகிட்டா சரி.
இந்த செய்தியெல்லாம் உடனே இந்த மனுஷங்கிட்ட சொல்லி அதிக மகசூல் பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்ய போறேன்.
சரி, அப்ப நான் வரட்டுமா செல்வி?
உங்களால தான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றிக்கா.
சரி வா, அப்ப நாம ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புவோம்.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பொருள் கோடி குவியுது. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நேர்த்தியாக காரு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நேர்த்தியாக காரு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. நீ வெற்றி நடவோடு. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல கிட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
குறுவை பருவ நெற்பயிரில் உயர் விளைச்சலுக்கான உழவியல் நுட்பங்கள். குறுவை பருவத்தில் மே ஜூன் மாதத்தில் நெல் சாகுபடி செய்யப்படுகின்றது. இந்த பட்டத்திற்கு உகந்த ரகங்கள் ஆடுதுறை 36, 37, 43, 45, 53, 55 மற்றும் ஆடுதுறை 57, TKM 9, TKM 15, அம்பை 16, திருச்சி 2, திருச்சி 5, கோ 51, கோ 54, கோ 55, திருப்பதி சாரம் 5, மதுரை 6, கோஆர்எச் 3 என்ற வீரிய ஒட்டுநெல் ஆகும். நாற்றங்காலின் பரப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு ஏக்கர் நெற்பயிர் நடவிற்கு 8 சென்ட் தண்ணீர் வசதியுடன் கூடிய நிலம் தேவை. இதற்கு தேவையான விதை அளவானது ஒரு ஏக்கருக்கு 24 கிலோ ஆகும். விதை நேர்த்தி பற்றி தெரிந்து கொள்வோம். பேசில்லஸ் சப்டிலிஸ் 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் 1 லிட்டர் நீரில் கரைத்து 10 மணி நேரம் விதையை ஊற வைத்து நீரை வடிகட்டி பின்னர் விதைக்க வேண்டும். இம்முறையினால் இளம் வயதில் பாதிக்கக்கூடிய நோய்களிலிருந்து 40 நாட்கள் வரை பாதுகாப்பு கிடைக்கும். அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஆகிய நுண்ணுயிர் உரங்களை தலா ஒரு பாக்கெட் வீதம் போதுமான அளவு தண்ணீருடன் சேர்த்து விதைகளை விதைப்புக்கு முன் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து பின்பு விதைக்க வேண்டும். இந்த உயிர் உரங்கள் பயிருக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கிறது. இதன் மூலம் 25% உரத்தை குறைக்கலாம். அடுத்ததாக நடவு வயல் பராமரிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக நிலம் தயாரித்தல். சேற்று உழவு செய்வதற்கு ஓரிரு நாட்கள் முன்பே தண்ணீர் தேங்கி நிற்கும் அளவிற்கு நீர் பாய்ச்சுதல் வேண்டும். பின்னர் சேற்று உழவு செய்ய வேண்டும். இதற்கான நாற்றின் வயதானது 18 முதல் 22 நாட்களான நாற்றுகள் நடவு செய்ய ஏற்றது. நடவிற்கு முன் நாற்றின் வேரை நுண்ணுயிருடன் நனைத்தல் வேண்டும். 40 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ அசோஸ்பைரில்லம், 1 கிலோ பாஸ்போபாக்டீரியா மற்றும் 1 கிலோ பேசில்லஸ் சப்டிலிஸில் கலந்த கரைசலை தயாரித்து இக்கரைசலில் நாற்றுகளின் வேர்பாகம் நன்கு நனையுமாறு 1 மணி நேரம் வைத்திருந்து நடவு செய்ய வேண்டும். மீதமுள்ள கரைசலை நடவு வயலிலேயே விட வேண்டும். இதற்கான பயிர் இடைவெளி 15 × 10 சென்டிமீட்டர் ஆகும். நாற்றுகளின் எண்ணிக்கை ஒரு குத்துக்கு 2 முதல் 3 நாற்றுகள் ஆகும். அடுத்ததாக நீர் நிர்வாகம். நெற்பயிருக்கு சாதாரணமாக காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நீர் பாசனம் செய்யலாம். அதாவது மண் மறைய நீர் கட்டுதல் நடவு செய்த முதல் 10 நாட்களில் மிக முக்கியம். பின்னர் சுமார் 1 முதல் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு நீர்ப்பாசனம் செய்து வயலில் சிறு கீறல்கள் ஏற்படும் தருணம் அடுத்த முறை நீர் பாய்ச்சுதல் வேண்டும். இந்த முறை பூங்கதிர் உருவாகும் பயிர் பருவம் வரை பின்பற்றப்பட வேண்டும். அதன் பிறகு பயிர் கதிர் உருவாகும் தருணத்திலிருந்து அறுவடை நிலை வரை 4 முதல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு நீர் பாய்ச்சி கட்டிய நீர் மறைந்தவுடன் மீண்டும் நீர் கட்டிவிட வேண்டும். அடுத்து உர நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக இயற்கை உரமிடுதல். ஒரு ஏக்கருக்கு தொழு உரம் 5 டன் அல்லது பசுந்தாள் உரம் 2.5 டன் இட வேண்டும். பசுந்தாள் உற்பத்தி ஏக்கருக்கு 2.5 டன் என்ற அளவை எட்டி இருந்தால் அதனை அப்படியே மடக்கி உழுதுவிட வேண்டும்.
உழுவதற்கு இரும்பு கலப்பையோ அல்லது நாட்டு கலப்பையோ பயன்படுத்தலாம். அத்தருணத்தில் நடவு வயலில் குறைந்தபட்சம் 1 அங்குலம் தண்ணீர் தேக்கப்பட வேண்டும். பசுந்தாள் உரம் மண்ணினுள் நன்கு மறையுமாறு உழ வேண்டும். அசோலா 100 கிலோ என்ற அளவில் நட்ட 3-5 நாட்களுக்குள் பரவலாக தூவ வேண்டும். அசோலா வளர்ச்சி அடைந்த நிலையில் நெல்லிற்கு களை எடுக்கும் தருணத்தில் ரோட்டரி களை எடுப்பானை கொண்டோ அல்லது காலாலோ மண்ணிற்குள் மிதித்து விடுதல் வேண்டும். அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் பேசில்லஸ் சப்டிலிஸ் ஒவ்வொன்றும் 1 கிலோ என்ற அளவில் எடுத்து 25 கிலோ மக்கிய தொழு உரத்துடனோ அல்லது மணலுடனோ நன்கு கலந்து நடவிற்கு முன் சீராக தூவிவிட வேண்டும். இதனால் பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதுடன் பூச்சி மற்றும் நோய்களும் கட்டுப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக ரசாயன உரங்கள் இடுதலை பற்றி பார்ப்போம். மண் பரிசோதனை மூலம் தேவையான உரங்களை கணக்கிட வேண்டும். மண் பரிசோதனை மூலம் தேவையான உரங்களை கணக்கிட வேண்டும். தழை சத்தையும் சாம்பல் சத்தையும் 4 பிரிவுகளாக முறையே கடைசி உழவின் போது தீவிர தூர்க்கட்டும் பருவம், கதிர் உருவாகும் பருவம் மற்றும் கதிர் வெளிவரும் பருவத்தில் இடுதல் வேண்டும். தழை சத்தை இலை வண்ண அட்டையை பயன்படுத்தி தேவைக்கு ஏற்றவாறு இடுதல் வேண்டும். ஏக்கருக்கு 10 கிலோ துத்தநாக சல்பேட்டை 25 கிலோ மக்கிய தொழு உரத்துடனோ அல்லது மணலுடனோ நன்கு கலந்து நடவிற்கு முன் தூவ வேண்டும். நடுநிலையான மற்றும் சுண்ணாம்பு தன்மையுடைய மண் வகைகளுக்கு ஏக்கருக்கு 200 கிலோ அளவில் ஜிப்சம் கடைசி உழவின் போது இட வேண்டும். கதிர் உருவான தருணத்திலும் மீண்டும் 10 நாட்கள் கழித்தும் இலைவழி உரமாக யூரியா 2 கிலோ, DAP 4 kilo மற்றும் பொட்டாஷ் 2 கிலோவை 200 லிட்டர் 2 கிலோவை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அடுத்ததாக களை நிர்வாகம் பற்றி பார்ப்போம். களைகள் முளைப்பதற்கு முன்பே இடப்பட வேண்டிய களைக்கொல்லிகள் இடப்படாத தருணத்தில் நட்ட 15 முதல் 20ஆம் நாளில் களைக்கொல்லிகள் இடலாம். நடவு செய்யப்பட்ட ரகத்தின் வயதை பொறுத்து அறுவடை காலத்திற்கு 7 நாட்கள் முன்பாக நீர் தேங்கி நிற்காமல் பார்த்து கொள்வது அறுவடைக்கு நல்லது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி எஸ். கண்ணதாசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.